வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். பூந்தமல்லி நகர தேமுதிக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாட்டில் கடந்த சில வாரங்களாக கோடை வெயில் சுட்டெரிக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சியினர் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு உதவி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கோடை வெயிலில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து உதவ வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அக்கட்சியினருக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் தேமுதிகவினர் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு உதவி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பூந்தமல்லி நகர தேமுதிக சார்பில் மாவட்ட மாணவரணி செயலாளர் மனோஜ் ஏற்பாட்டில் பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் பூவை சதீஷ் என்கின்ற சத்யநாராயணன், பூந்தமல்லி நகர செயலாளர் பூவை ஸ்ரீராம் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஒன்றிய செயலாளர் லயன் சுரேஷ், மாவட்ட நிர்வாகிகள் மாரிமுத்து, கண்ணன், ராஜேஸ்வரி சுப்பிரமணி, ஞானமூர்த்தி, சசிகுமார், ரஜினிகாந்த், செல்வகுமார், ஸ்ரீதர், சசிகுமார், மணி, முருகன், ரூபன் சார்லஸ், பாலாஜி, செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர துணை செயலாளர் பூக்கடை பாஸ்கர் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அவைத்தலைவர் ஆயில் சரவணன், மாவட்ட பொருளாளர் லயன் சேகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். இதையடுத்து பயணிகள், வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தண்ணீர், மோர், பழரசம், வெள்ளரி, தர்பூசணி, இளநீர், பழங்கள் உள்ளிட்ட குளிர்ச்சி தரும் பொருட்களையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, ஊராட்சி கிளை நிர்வாகிகள் இளங்கோவன், சுகுமாரன், மாறன், இன்பராஜ், சரத்குமார், பஷீர், வெற்றிமாறன், சுரேஷ், சரத், பிரசாந்த், மணி, ருத்ரகுமார், இன்பராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க, கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க.
கொஞ்ச நேரம் நிறுத்துங்கண்ணா. அந்த பக்கம் இருந்து வர சொல்லேன். எல்லாம் இந்த பக்கம் வந்து வராங்க பாருங்க. அப்படியே இந்த பக்கம் கொடுக்காத, இந்த பக்கம் கொடுக்காத, அந்த பக்கம் இருந்து வர சொல்லேன். அண்ணா, இந்த பக்கம் கொடுக்காத, அந்த பக்கம் இருந்து வர சொல்லேன். சீரமண்ணா, கொடுக்காத, அந்த பக்கம் இருந்து வர சொல்லேன்.
செயலாளர் அருமை அண்ணன் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய தலைமையிலே இந்த தண்ணீர் ஏற்பாடு செய்திருக்கிற இளைஞரணியினுடைய.
சீரமண்ணா கோவப்படாம கொடுங்க, வீடியோ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்குது. சீரமண்ணா மூஞ்சி சொல்லிக்காம கொடுங்க, ரெக்கார்டிங் போயிட்டு இருக்குது.